ஆறரை நிமிஷம் எடிட் பண்ணல, ட்ரிம் பண்ணல, கட் பண்ணல, எதுவுமே பண்ணல, சவுண்டை மியூட் பண்ணல, அப்படியே இந்த வீடியோவை போட்டிருக்கோம். பம்பரமாக சுற்றுறாருன்னா அதுக்கு ஒரு கரெக்டான உதாரணம் இவர் தான். ஒரு செகண்ட் இங்கிட்டு அங்கிட்டு திரும்ப கூட நேரம் கிடையாது. அப்படியே புட்டை அவிக்க, எடுக்க, பேக் பண்ண, கொடுக்க, திரும்ப புட்டை அவிக்க, எடுக்க, கொடுக்க, பேக் பண்ண, ரிப்பீட்டு, இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. இப்போ ஆறு நிமிஷம் வீடியோவை அப்படியே எடிட் பண்ணாமல் கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே மூணு வகையான புட்டு, கேப்ப புட்டு, கோதுமை புட்டு, அரிசி புட்டு, இது மூணு வகையான புட்டும் நமக்கு கிடைக்குது. மூணையும் மிக்ஸ் பண்ணி மல்டி கிரெயின் புட்டும் இங்கே தருவாங்க. ஒரு ஃபுல் புட்டு முப்பத்தஞ்சு ரூபா. நாட்டு சக்கரை, நல்லெண்ணெய், தேங்காய் பூ எல்லாமே போட்டு நமக்கு ரொம்ப ருசியாக அப்படியே போனவுடனே வீட்டில் ரெடியாக சாப்பிட்றாப்புல கொடுத்துருவாங்க. நீராவியில் வேகிற இட்லி, இடியாப்பம், புட்டு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் கொழுக்கட்டையும் சேர்த்துக்கோங்க. உடலுக்கு ரொம்ப நல்லது, எந்த தீங்கும் இல்லாதது. இந்த ஆயில் மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ புட்டுல சின்ன பிள்ளைங்களுக்கு வேணால் அந்த கீயோ ஆயிலோ ஊற்றி நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூ இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். பெரியவங்க சாப்பிட்றப்ப இதுக்கே கடலைக்கறி, கேரளாலெல்லாம் சாப்பிடுவாங்கள்ல புட்டுக்கு கடலைக்கறி வாழைப்பழம் வச்சு சாப்பிட்லாம். அதுதான் ரொம்ப நல்லது. நீராவியில் செய்கிற பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு வந்து ரொம்ப உடலுக்கு ஏற்றது. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் டெய்லி உணவில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறு தானியங்கள். சிறு தானியங்களை நம்ம உணவில் இப்போ ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டோம். எப்போ பார்த்தாலும் தோசை, இட்லி, அரிசியில் செய்கிற உணவு மட்டும்தான் சாப்பிட்றோம். கேழ்வரகு, கம்பு, சோளம், இன்னும் அரிசியிலே எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது.
என்ன வேணுமாம்மா?
குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா பொருட்களையும் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். பருப்பு வகைகளும் நிறைய இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸு பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பயிர் வகைகள் இருக்குது. அதெல்லாம் முளை கட்டின பயிரை வந்து லேசாக வேக வச்சு கொடுக்கறது, குழந்தைகளுக்கு எப்படி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி பாசிப்பயிறு, சுண்டல், பச்சைப்பயிறு இது எல்லாத்தையும் அவிச்சு அதை லைட்டாக தாளித்து ஈவினிங் நேரத்தில் கொடுத்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமாக அவங்க உடலுக்கு கிடைக்கும், ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் சாறு, தர்பூசணி சாறு, இப்படி பழங்களோட சாறு கொடுக்கலாம். பழங்களை அப்படியே மென்று தின்ன வைக்கிற பழக்கணும். அதுவுமே குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. அதெல்லாமே நம்ம பெரியவங்களாகிய நம்மளோட கடமை தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உணவு முறைகளை மாற்றுங்க. Junk foods, fast fast food இது எதுவுமே.